நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எடப்பாடியினுடைய மோடி எதிர்ப்பு புஸ்ஸு, யோகி தந்த உத்தரவாதம். 7 ஆண்டுகளுக்கு பிறகு சசிகலா எடுத்த திடீர் முடிவு. கோர்ட்டு படியேறும் எடப்பாடி பழனிசாமி. கோர்ட்டுக்கே வரமாட்டேன்னு சொன்னவர் கோர்ட்டு படியேற போறாரு. எந்த வழக்குக்கு எதற்காக போக போறாரு என்பதை பற்றியும் கடைசியில பார்க்கலாங்க. உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமியுடைய மோடி எதிர்ப்பு புஷ்வானம் ஆகிடுச்சா அப்படின்னு கேட்கும்போது பத்திரிகையில வந்திருக்கின்ற செய்தியை பற்றி உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் எப்போது தமிழகம் வந்தாலும் முதல் ஆளாக போய் வரவேற்பார், சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டுக்கிட்டே இருப்பார். ஆனால் இப்போதெல்லாம் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் தமிழகம் வந்தாருன்னா நம்ம மோடியை போய் சந்திப்பது கிடையாது, அதோட போச்சுன்னா வரவேற்பதும் கிடையாது. ஏன் இந்த டீல் மாற்றம் அப்படின்னு சொல்லும்போது பாஜக அதிமுக கூட்டணி கிடையாது. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் பிரதமரை போய் சந்தித்தோம் என்றால் இவங்களுக்குள்ள ரகசிய கூட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் வழிவகை செய்யக்கூடாது. வருகின்ற கட்சிகளுக்கு நம்பிக்கை அளிக்க வேண்டும், சிறுபான்மையர்களுக்கு நம்பிக்கை அளிக்க வேண்டும். அதனால மோடி அவர்களை சந்தித்து இப்போதைக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்களை வரவேற்பதற்கோ சந்திப்பதற்கோ போவதே கிடையாது, நேரம் கூட கேட்பது கிடையாது. ஆனால் பாருங்க, அமித்ஷாவா இருந்தாலும் சரி, மோடி அவர்களாக இருந்தாலும் சரி, நம்ம எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து விட வேண்டும், மீண்டும் கூட்டணியை உருவாக்கி விட வேண்டும். இந்த முறை தென் மாநிலங்களில் குறிப்பாக தமிழகத்தில் அதிகப்படியான தொகுதிகளை வெற்றி பெற்று விட வேண்டும். ஏன்னா அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒருங்கிணைந்து இருக்கிறது, சின்னமும் கையில் இருக்கிறது, நிர்வாகிகளும் இருக்கிறாங்க, கட்டமைப்பு எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் இருக்கிறது. இன்னொரு பக்கம் பாஜக கடந்த காலங்களை விட ரொம்ப பெருசா வளர்ந்திருக்கிறது. அண்ணாமலைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்களை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கிறது. இது ரெண்டும் சேர்ந்தவன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய சேதாரத்தை உருவாக்கலாம். பாஜக அதிமுக கூட்டணி பெருசா வெற்றி பெறும். வட இந்தியாவில் கிடைக்கின்ற செல்வாக்கு போன்று தென்னிந்தியாவிலும் கிடைக்கும். பாஜகவுக்கு ஒரு வலிமையான இடம் தமிழகத்தில் கிடைக்கும். அதனால அதிமுக பாஜக கூட்டணி வேண்டும் என்பதற்காக அதிரடியாக அரசியல் செய்யக்கூடிய அமித்ஷாவும் மோடி அவர்களும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இறங்கி வராங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இல்லை என்பதில் உறுதியா இருக்கிறாருங்க. ஆனா இந்த கூட்டணியா இருந்தாலும் சரி, மோடி எதிர்ப்பா இருந்தாலும் சரி, எல்லாம் புஷு தான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், மாநில உரிமையை பேசுகின்ற எடப்பாடி பழனிசாமி மாநில உரிமைக்கு எதிராக இருக்கக்கூடிய மோடி ஆட்சிக்கு எதிராக என்னத்த கருத்து தெரிவித்தாரு? எந்த கருத்தையும் தெரிவிக்கலையே. பாஜக எதிர்த்து அரசியல் பண்ணவே இல்லையே. பாஜக தப்பே பண்ணலையா? இல்ல திமுக மட்டும்தான் தப்பு பண்ணுதா? அதிமுகவுக்கு திமுக மட்டும்தான் எதிரியா? பாஜக எதிரி கிடையாதா? ஜெயலலிதா மாதிரி மோடியுடன் நட்பாகவே இருந்தாலும் மோடியை எதிர்த்து எந்த அளவுக்கு அரசியல் பண்ணாங்க? எந்த திட்டமா இருந்தாலும் உள்ள வராத உள்ள வராத என்று தடை பண்ணாங்க, அனுமதிக்கவே இல்லை. அப்படி ஒரு ஆக்ரோஷமான எதிர்ப்பை எடப்பாடி பழனிசாமி மோடிக்கு எதிராக காட்டவே இல்லை. அதனால மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார் என்றால் மோடி எதிர்ப்பு எடப்பாடி கிட்ட இருந்து புஷ்வானமா போயிடும். அதுவும் இல்லாம நம்முடைய யோகி ஆதித்யநாத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு உத்தரவாதத்தை அளித்திருக்கின்றாராம். எதுக்குங்க மல்லு கட்டி கிடக்குறீங்க? அதிமுகவை பாஜகவுடன் சேர்ந்து ஒரு 4 தொகுதி கூடமா ஜெயிக்க முடியாது, அந்த அளவுக்கு பலவீனமா இருக்கிறீங்க. இல்ல தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த சிறுபான்மையினரும் உங்களுக்கே ஓட்டு போட போறாங்களா? இல்ல தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த சிறுபான்மையினரும் போடுகின்ற ஓட்டை விட பாஜகவுக்கு அதிக வாக்குகள் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த பாருங்க உளவுத்துறை ரிப்போர்ட், பாஜகவுக்கு தமிழகத்துல எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வந்திருக்கு பாருங்க. சோ அதிமுக பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியுடன் இணைந்து வெற்றி பெற்றால் 4 பேர் ஜெயிச்சா கூட அந்த 4 பேருக்கும் கேபினட் அமைச்சர் பதவி கொடுக்குறோம் நாங்க அப்படின்னு யோகி ஆதித்யநாத் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி கிட்ட உத்தரவாதம் அளித்திருக்கின்றாராம். இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு எங்க கிடைக்கும்? கேபினட் மினிஸ்டர் சென்ட்ரல்ல இருந்தா திமுகவை எந்த அளவுக்கு ஆட்டி படைக்கலாம்? அதிகாரம் வருவதும் இல்லாம கட்சிக்கு நிதியும் வரும், பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு யோகி ஆதித்யநாத் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேரம் பேசியிருப்பதாகவும் உத்தரவாதம் அளித்திருப்பதாகவும் செய்தி வருது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மோடியோ அமித்ஷாவையோ பாஜகவை எதிர்க்காம இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மோடி எதிர்ப்பு ஏன் இன்னும் தீவிரமா காட்டல அப்படின்றதுக்கு அதிமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நம்ம பாஜக உடன் கூட்டு சேரல, தனியாக தான் இருக்க போறோம். 2026 வரைக்கும் உத்தரவாதம் அளித்தாச்சு நம்மளுடன் கூட்டணி வருகின்ற கட்சிகளுக்கு, சிறுபான்மையினருக்கும் சொல்லியாச்சு, தமிழக மக்களுக்கும் சொல்லியாச்சு. ஆனாலும் பாஜகவுடன் தினகரனோ மற்றும் பன்னீர்செல்வம் போய் சேர்ந்துடக்கூடாது. கடைசி வரைக்கும் பாஜகக்கான வாய்ப்பை நம்ம திறந்தே வச்சிருக்கணும். பாஜக கடுமையாக விமர்சித்தோம் என்றால் அதிமுக வெளியே போச்சு போயா, அவங்க கடுமையாக விமர்சனம் பண்றாங்க, கூப்பிட்டா கூட வரமாட்டாங்கய்யா அப்படின்ற எண்ணத்துக்கு பாஜக வந்துடக்கூடாது. நாம பாஜக தொடர்பான எல்லா விதமான விஷயத்துக்கும் அமைதி காத்தோம் என்றால் அதிமுக பாஜக கூட்டணி வரப்போது பொழுதுபா. ஆனா அங்க பன்னீர்செல்வமோ தினகரனோ இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், எடப்பாடி பழனிசாமி உள்ள வர மாட்டார் அப்படின்ற எண்ணம் கடைசி வரைக்கும் பாஜகவுக்கு இருக்கும். பன்னீர்செல்வத்தையும் தினகரனையும் கிட்டவே நெருங்க விட மாட்டாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டு விதத்துல ஒரு லாபம். கடைசி நேரத்தில் போய் தினகரனும் பன்னீர்செல்வமும் இணைவாங்க. அதனால போதிய தொகுதிகள் கிடைக்காது, கொடுக்கறத வாங்கின்னு அவங்க நிற்க வேண்டியதாக இருக்கும். அதுவும் வெற்றி பெறுகின்ற தொகுதியோ இல்லை பன்னீர்செல்வம் தினகரன் கேட்கின்ற தொகுதியோ கிடைக்காது. அதனால பன்னீர்செல்வம் தினகரனுடைய நாடாளுமன்ற தேர்தலுக்கான வியூகத்தை உடைக்கலாம், அவங்களுடைய அரசியல் அத்தியாயத்தை வந்து கெடுக்கலாம். அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பிஜேபியை எதிர்க்காம இருக்கின்றார். இரண்டாவது, பன்னீர்செல்வம் தான் சும்மாவே இல்லைங்களே.
உயர்நீதிமன்றத்தில் எந்த வழக்காக இருந்தாலும் சரி பன்னீர்செல்வத்துக்கு எதிராக தான் தீர்ப்பு வருது. உடனடியாக அவர் என்ன பண்றாரு, உச்ச நீதிமன்றத்துக்கு போயிடுறார். உச்ச நீதிமன்றத்தில் போய் அப்ளை பண்றாரு. அப்படி அப்ளை பண்ணிவிட்ட பிறகு இப்போதெல்லாம் பாஜகவுடைய ஆதரவு நிலைப்பாட்டை வெளிப்படையாக எடுக்கிறாரு பன்னீர்செல்வம். ஆனால் பாஜக டெல்லி தலைமையை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வம் பற்றி வாயே திறப்பது கிடையாது, தினகரன் பற்றி வாயே திறப்பது கிடையாது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பாஜகவுடன் கூட்டணி இருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்துகின்றார்கள். என்னப்பா பன்னீர்செல்வம் மட்டும் தானப்பா சொல்றாரு பாஜகவுடன் தான் இனி கூட்டணி என்று, ஆனா தினகரன் எங்கப்பா சொன்னாரு அப்படின்னு சொல்லும்போது தினகரன் பாஜகவுடன் கூட்டணி தான் என்பதை மறைமுகமாக சொல்றார். எப்படி சொல்றாரு? நானும் பன்னீர்செல்வமும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்பதை முடிவு செய்து விட்டோம். இனி வருங்காலத்தில் நானும் பன்னீர்செல்வமும் இணைந்துதான் பணியாற்றுவோம் என்று சொன்னா என்ன அர்த்தம்? பன்னீர்செல்வம் பிஜேபி கூட போறாரு, நானும் அங்கே தான் போக போறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பணியாற்ற போறோம் அப்படின்றத இவங்க ரெண்டு பேரும் பாஜக கூட்டணிக்கு வரோம் என்பதை வெளிப்படையாக சொல்றாங்க. ஆனா பாஜக வெளிப்படையா சொல்லல. அதனால எடப்பாடி பழனிசாமி வந்துருவார் என்ற ஒரு எண்ணம் தான் பிஜேபிக்கு இருக்கிறது. அந்த எண்ணம் இருக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அப்பதான் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்குகள் நமக்கு சாதகமா வரும். அதனால பாஜகவை யாரும் விமர்சித்திட வேண்டாம். அதே மாதிரி காங்கிரஸையும் யாரும் விமர்சித்திட வேண்டாம், பாட்டாளி மக்கள் கட்சியும் விமர்சித்திட வேண்டாம். குறிப்பா பாஜக, காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி இது மூன்றையும் விமர்சிக்காதீங்க. இந்த தேர்தலுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் காங்கிரஸும் நமக்கு கூட வரலனா கூட அடுத்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா 2026 இவங்க கண்டிப்பாக நம்ம கூட வருவாங்க. தேர்தல் நெருங்கி விட்டு இருப்பதனால மீண்டும் ஒரு புதிய கூட்டணிக்கு போனால் தொண்டர்கள் குழப்பம் அடைவாங்க, நிர்வாகிகள் குழப்பம் அடைவாங்க அப்படின்றதுனால இந்த முறை காங்கிரஸ் வரல. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி பொறுத்த வரைக்கும் தெரியல. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி, காங்கிரஸ் இதை விமர்சிக்க வேண்டாம். பொதுவாக தொல் திருமாவளவன் அவர்களை விமர்சிக்க மாட்டாங்க. அதனால தொல் திருமாவளவன் பற்றி எடப்பாடி பழனிசாமி குறிப்பில்லை. அதனால காங்கிரஸை எதிர்பார்க்கின்றார். அதே மாதிரி பாஜக விமர்சிக்காததுக்கு காரணம் வழக்குகள். தினகரனும் பன்னீர்செல்வம் பாஜகவுடன் ரொம்ப க்ளோஸில் போய் தொகுதி உடன்பாடெல்லாம் பேசிடக்கூடாது என்ற ஒரே எண்ணத்துக்காக தான் இந்த நிலைப்பாடு எடுத்திருக்காரு. ஆனால் பாஜகவுக்கு இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியும். இருந்தாலும் அதிமுக விமர்சிக்க வேண்டாம் என்பதுதான் அவருடைய நிலைப்பாடாக இருக்குது. யோகி ஆதித்யனோட உத்தரவாதத்தையும் தாண்டி கூட்டணிக்கு வரல சாமி, விட்டுருங்க அப்படின்னு நாகரிகமாக எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாருங்க. அதற்கு பிறகு சசிகலா எடுத்த அதிரடியான முடிவு. 7 ஆண்டுக்கு பிறகு சிறையில் 4 வருஷம் இருந்தாங்களா, அதுக்கப்புறம் சிறை விட்டு தமிழகம் வந்தாங்களா, தமிழகத்தை வந்த பிறகு கூட அதிரடியாக அரசியலில் இறங்கலை. இன்னைக்கு வரைக்கும் அதிரடியான பாலிடிக்ஸ் பண்ணவே இல்லை. ஆனால் கொடநாடு வழக்கு தொடர்பாக அவங்க ஆஜராகி விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். ஜெயலலிதா மரணம் தொடர்பாக ஆறுமுகம் கமிஷனில் கூட போய் விளக்கம் அளித்திருக்கார்கள். இவ்வளவும் கொடநாடு தொடர்பான விஷயங்களில் சசிகலா அவர்கள் ஈடுபட்டு இருந்தாலும் ஆனால் கொடநாடுக்கு போனதே கிடையாது. ஆனால் நேற்று 7 வருஷத்துக்கு பிறகு முதன்முறையாக கொடநாடுக்கு போயிருக்காங்கப்பா சசிகலா. எதுக்கு போயிருக்கிறாங்கோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கொடநாடு எஸ்டேட்டினுடைய முகப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவுடைய சிலையை நிறுவ போகிறாங்க. அதற்காக இன்னைக்கு பூமி பூஜை. அந்த பூமி பூஜையில் சசிகலா அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சசிகலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 7 ஆண்டுக்கு பிறகு கோடநாடு எஸ்டேட்டுக்கு போயிருக்கிறாங்கோ. கோடநாடு எஸ்டேட்டுக்கு போயிருக்கிறாங்கோ. அதோடு இல்லாமல் 3 நாளைக்கு அங்கே தங்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுடைய பசுமையான நினைவுகள் எல்லாம் வரும். ஜெயலலிதாவும் சசிகலாவும் கோடநாடு பங்களாவில் இருந்து கொண்டு தான் ஆட்சி செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. ஸோ ஜெயலலிதா இருக்கின்ற பொழுது கொடநாடில் எப்படியெல்லாம் சுற்றி பார்த்தாங்களோ அந்த பிளேஸு 7 ஆண்டுகளுக்கு பிறகு எப்படி இருக்குது, கொலையும் கொள்ளையும் நடந்த பிறகு அந்த பங்களா எப்படி இருக்கிறது, எல்லாவற்றையும் பார்ப்பாங்க. ஸோ கொடநாடு பங்களாவில் போய் சசிகலா தங்குவாங்களா, அந்த எஸ்டேட்லேயே இருப்பாங்களா, இல்லை எஸ்டேட்டில் போய் தங்கிவிட்டு வந்த பிறகு உத்வேகம் பெற்று மீண்டும் அதிமுக கைப்பற்றுவதற்கான வேலையில் இறங்குவாங்களா, எல்லாவற்றையும் பார்க்கணுங்க. அதே கோடநாடு வழக்கு தொடர்பாகத்தான் எடப்பாடி பழனிசாமி கோர்ட்டு வாசற்படி ஏறுறாருங்க. ஏற்கனவே வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தார். எப்பா சென்னையில் மாஸ்டர் நீதிமன்றத்தில் வந்து என்னால் பதிலளிக்க முடியாது, நான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறேன், அங்கே ஏதாவது குழப்பம் ஏற்படும், பாதுகாப்பு விஷயங்கள் குறைபாடுகள் இருக்கும், அதனால் நான் வரல மாஸ்டர் நீதிமன்றத்தில் வந்து சாட்சி சொல்வதற்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கன்வென்ஸுக்கு ஏற்ற மாதிரி சட்ட விதிமுறைகள் ஒட்டுமொத்தமாக நான் கடைபிடிக்கிறேன், ஆனால் என்னுடைய வசதிக்காக இந்த சாட்சிகளை பதிவு செய்யக்கூடிய ஒரு ஆளை நியமிக்கக்கூடாதா அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணார். ஆனால் சதீஷ்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதியரசர் சரிங்க, நாங்கள் கார்த்திகேயன் நினைக்கிறேன் அவரை நியமிச்சிருக்காங்க, அவர் உங்களுடைய சாட்சிகளை பதிவு செய்வாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டார். ஆனால் இந்த கொடநாடு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி யார் மீது வழக்கு தொடுத்திருக்கின்றாரோ அந்த மனுஷன் போய் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணுறார். அப்படி மனு தாக்கல் பண்ணுகின்ற போது 2 நீதியரசர்கள் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க எடப்பாடி பழனிசாமி, இது நீதிமன்றங்க, அதுவும் உயர்நீதிமன்றத்தினுடைய வளாகத்திலே இருக்கிறது மாஸ்டர் நீதிமன்றம், அங்கே பாதுகாப்பு வசதிகள் எவ்வளவோ இருக்குது, எத்தனையோ விஐபிக்கெலாம் வந்து சாட்சி சொல்லிட்டு போகிறாங்க, அதனால் தயவு செய்து நீங்கள் மாஸ்டர் நீதிமன்றத்தில் வந்து சாட்சி சொல்லிட்டு போங்க, சட்டத்தை மதிங்க, சட்டத்துக்கு முன்பாக அனைவரும் சமங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய வழக்கறிஞர்கிட்ட எடப்பாடி பழனிசாமி மாஸ்டர் நீதிமன்றத்தில் வந்து சாட்சியம் அளிப்பதனால எந்த பிரச்சனையும் இல்லை என்பதையும் சுட்டி காட்டுங்க. எடப்பாடி பழனிசாமி சட்டத்துக்கு முன்பாக சாதாரண ஆள் தான், அதையும் சொல்லி கொடுங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் மாஸ்டர் நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகி அப்படி சாட்சியத்தை அழிச்சிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இரு நீதியரசர்கள்.
மகாதேவன் மற்றும் முகமது சஃபிக் உத்தரவிட்டிருந்தாங்க. ஸோ அந்த வழக்கானது நேற்று விசாரணைக்கு வந்தது. எடப்பாடி பழனிசாமிக்கு 2 தேதிகள் வழங்கப்பட்டிருந்தது. ஜனவரி 30, 31 இந்த 2 தேதிக்குள்ளே ஏதாவது ஒரு தேதியில் ஆஜராகுங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நேற்று எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கொடநாடு வழக்கில் என்னை தொடர்புபடுத்தி பேசின சாமுவேல் மேத்யூ சாமுவேல் அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட அவதூறு வழக்குக்கு நான் மாஸ்டர் நீதிமன்றத்தில் வந்து என்னுடைய சாட்சியத்தை பதிவு செய்கின்றேன் அப்படின்னு சொன்ன பிறகு எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த மானநஷ்ட வழக்கை பிப்ரவரி 8ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து, சரிங்க எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் மாஸ்டர் நீதிமன்றத்திலே வந்து சாட்சியம் அளிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வலையூர் மனோஜ் மற்றும் சயான் இவங்க 2 பேரும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை இந்த வழக்கில் சிக்க வச்சாதான் நாம் இந்த வழக்கிலேருந்து வெளியே வர முடியும். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கின்ற பொழுதுதான் இந்த கோடநாடு வழக்கில் கொலையும் கொள்ளையும் நடந்திருக்கிறது. ஸோ எடப்பாடி பழனிசாமி சொல்லாமல் இது நடந்திருக்காது, அதனால் எடப்பாடி பழனிசாமி கோத்து விட்டுலாயா அப்படின்னு வந்து ரகசியமாக பேசின விஷயத்த தெகல்கா ஓனராக இருக்கக்கூடிய டெல்லியில் மேத்யூ சாமுவேல் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கும் இந்த கொடநாடு வழக்கில் தொடர்பு இருக்குது என்று சொல்லிவிட்டு பத்திரிகையில் செய்தி போட்டாருங்க. உண்மை என்னன்னு தெரியாமல். ஸோ எடப்பாடி பழனிசாமி அன்றைய காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்தார். ஸோ கட்சியில் பெரும்புள்ளியாகவும் இருந்தார். அதனால் என்னுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக இந்த மேத்யூ சாமுவேல் அவர்கள் செய்தி போட்டிருக்கின்றாருங்க அப்படின்னு சொன்னாங்க. டெல்லியில் தெகல்கா செய்தித்தாளில் வந்த செய்தியை எடப்பாடி பழனிசாமியுடைய பெயருக்கு களங்கம் விளைவித்து விட்டுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இந்தியா முழுவதும் எங்கே செய்தி வெளியானாலும் அதை திமுக எடுத்து மக்கள் முன்னாடி கொண்டு வந்து சேர்த்துருமா இல்லையா? அந்த மாதிரி இந்த மேத்யூ சாமுவேல் அவர்கள் உண்மைக்கு புறம்பாக கொண்டு வந்த செய்தியை தமிழகம் முழுவதும் பரப்பி விட்டாங்க. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் கொடநாடு கொலைக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிவிட்டு எல்லாரும் பொருளை கிளப்பிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அந்த மேத்யூ சாமுவேலை பொறுத்த வரைக்கும் என் பெயருக்கு களங்கம் விளைவித்ததுனால 1,10,00,000 ரூபாய் தரணும் என்று சொல்லி வழக்கு போட்டாருங்க. அந்த வழக்கு விசாரணைக்கு தான் வந்து சாட்சி அளிக்க சொன்னாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி வந்து மாஸ்டர் நீதிமன்றத்தில் போய் சாட்சி அளிக்க போகின்றாருங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியுடைய மோடி எதிர்ப்பு என்பது புஷ்ஷும் ஆகலை, பஸ்ஸும் ஆகலை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி காலம் கருதி காத்திருக்கின்றார். நேரம் வருகின்ற போது கடுமையான விமர்சனத்தை வைப்பார். ஆனால் பாஜக மீதும் பாஜக தலைவர்கள் மீதும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் குற்றச்சாட்டு வைக்கலாம், தவறுகளை சுட்டிக்காட்டலாம் என்று அவங்களுக்கு அனுமதியும் அளித்திருக்கின்றார். ஸோ மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பே கிடையாது. எல்லாம் அரசியல் களத்தில் சகஜம்தான் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் 2026 வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருப்பார். அப்படி இல்லையா நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வரைக்குமாவது உறுதியாக இருப்பார், பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்ற முடிவில். இது என்னுடைய கருத்து. உங்கள் கருத்து என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.